நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த வாரத்தில் ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பங்குகள் வாங்கியிருக்காங்க. அதில் முக்கியமான பங்குகள் மட்டும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா D.B Corp. D.B Corp வந்து நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம். ப்ரொமோட்டர் வாங்கிய பங்குகளில் பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நமக்கு தெரியும். போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதுலேயும் நிறைய ஸ்டாக் இருக்குது. ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி, அதுக்கப்புறம் ஜனவரி 30ஆம் தேதி, சாரி டிசம்பர் 30ஆம் தேதி, அதுக்கப்புறம் டிசம்பர் 26ஆம் தேதி, டிசம்பர் 22, டிசம்பர் 19, இந்த மாதம் ஃபுல்லாகவே, அதாவது கண்டினியூவாக டிசம்பர் மாதத்துலேருந்து பாருங்கள், டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து கண்டினியூவாக வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க அந்த ஸ்டாக்கை. கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் குரூப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா சங்கம் சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஸ்டாக்லையும் கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. பாருங்கள், ஜனவரி 2ஆம் தேதி, டிசம்பர் 30, அதுக்கப்புறம் டிசம்பர் 26, டிசம்பர் 13, டிசம்பர் 11, டிசம்பர் 9. December மாதம் ஃபுல்லாகவும் ஜனவரி மாதமும் கண்டினியூவாக இந்த ப்ரொமோட்டரும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க இந்த ஸ்டாக்கை. மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா Bajaj Finance. பஜாஜ் ஃபைனான்ஸும் ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய குரூப்பு பஜாஜ் ஃபைனான்ஸும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாருங்கள், ஜனவரி 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் குரூப் வந்து பார்த்திங்கன்னா 5000, ஒரு 2500. டிசம்பர் 29ஆம் தேதி, டிசம்பர் 6ஆம் தேதி ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா Bajaj Finance வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. Senco Gold வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்தில் கண்டினியூ அந்த ஸ்டாக்கை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. Senco Gold ஜனவரி 2ஆம் தேதி, அதுக்கப்புறம் டிசம்பர் 19ஆம் தேதி, டிசம்பர் 11, டிசம்பர் 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி விற்றுருக்காங்க. ஜனவரி 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வாங்கியிருக்காங்க 62,475 ஸ்டாக்கு. டிசம்பர் 11ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரிக்கே ப்ரொமோட்டர் வந்து கண்டினியூவாக இந்த சென்கோ கோல்டையும் வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஜெனூஸ் பவர் நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இந்த ஸ்டாக்கை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இப்போ வாங்கியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மார்ட் மீட்டரில் உள்ள ஸ்டாக்கு தான். இந்த ஸ்டாக்கு லாஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டு நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. நம்ம எல்லாமே அனலைஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்டாக்கை பற்றி. நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஜெனூஸ் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்காங்க. அது யார் வாங்கியிருக்காங்கன்னா ஜெனூஸ் எம்ப்ளாயி ட்ரஸ்ட்டுங்கிறது வாங்கியிருக்காங்க. Surya Roshini இந்த ஸ்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம பேசக்கூடிய ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்ரு ஜனவரி மாதமும் அதுக்கப்புறம் டிசம்பர் மாதமும் கண்டினியூவாக வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஸ்டாக்குடைய ஃபண்டமெண்டல் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் ஒரு இஆர்வி பைப்பிங் இந்த மாதிரிக்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி, லைட்டு, அதுக்கப்புறம் பல்பு, எல்இடி பல்பு இந்த மாதிரிக்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி. ஜனவரி 2ஆம் தேதி ப்ரொமோட்டர் குரூப்பு வாங்கியிருக்காங்க. ஜனவரி 1ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 27, டிசம்பர் 23, டிசம்பர் 19, டிசம்பர் 15, அப்படியே டிசம்பர் 11 கண்டினியூவாக டிசம்பர் 8ஆம் தேதி கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் இந்த ஸ்டாக்கில் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதிகமான குவான்டிட்டி வாங்கிக்கிட்டே இருக்காங்க Surya Roshini. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரஸ் ஃபார்மா. இந்த ஃபார்மா கம்பெனி வந்து ஒரு அருமையான ஒரு கம்பெனி. நம்ம அந்த ஸ்டாக்கை பற்றி அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி 6000 குவான்டிட்டி வாங்கியிருக்காங்க. அப்புறம் டிசம்பர் 18ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. டிசம்பர் 16, டிசம்பர் 12, டிசம்பர் 4ஆம் தேதி கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வாங்கிக்கிட்டே இருக்காங்க இந்த ஸ்டாக்லையும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பாலு போர்ச். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். அருமையான ஒரு கம்பெனி சொல்லலாம். இந்த கம்பெனி ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 29ஆம் தேதி ஒரு 9000 குவான்டிட்டியும், அதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 29ஆம் தேதி ஒரு 10,000 குவான்டிட்டி வாங்கியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஆக்ரோ லைஃப்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியுடைய ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்கியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய குவான்டிட்டியை. டிசம்பர் 29ஆம் தேதி வாங்கியிருக்காங்க இந்த ஸ்டாக்கை. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா NRB bearing சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்னி ஸ்டாக் மாதிரி உள்ளதுங்க. லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். நான் ஃபண்டமெண்டல் பார்த்தேன் ஸ்க்ரீனரில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வாங்கிட்டே இருக்காங்க. ஒரு 29 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி, டிசம்பர் 29ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி, அதுக்கப்புறம் நவம்பர் 26ஆம் தேதி, நவம்பர் 25ஆம் தேதி, நவம்பர் 18ஆம் தேதின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்ரு இந்த கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ப்ரொமோட்ரு. ராஜு இன்ஜினியரிங் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டாக்கு. நம்ம வீடியோவில் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நான் இந்த ஸ்டாக்கை ஹோல்டிங் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட குவான்டிட்டியை. இங்கே பாருங்கள், 1000 குவான்டிட்டி, அதுக்கப்புறம் 1000 குவான்டிட்டி சொல்லிட்டு டிசம்பர் 29ஆம் தேதி வாங்கியிருக்காங்க ராஜு இன்ஜினியரிங்கு. ஏவிஜி லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய ஸ்டாக் வந்து நல்லா டவுனில் இருக்குங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, ப்ரொமோட்டர் வந்து நல்லா ஹையில் விற்றுட்டு டவுனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் டிசம்பர் 30ஆம் தேதி, டிசம்பர் 28ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதி, 7ஆம் தேதி வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரொமோட்ரு ஏவிஜி லாஜிஸ்டிக்கில். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா மெட்டா ப்ளஸ். இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கம்பெனி தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப் அந்த மாதிரி அந்த மெடிசன்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுற ஒரு கம்பெனி தான் இந்த கம்பெனி. இவங்க ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 26ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அன்பிளச்சிங் பண்ணியிருக்காங்க. ஒரு 41,071 ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா பிளட்ஜிங் பண்ணிவிட்டு அன்பிளச்சிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அடவு வைப்பாங்களா ஸ்டாக், அடவு வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா கடனை திருப்பியிருக்காங்க.
அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா மதர்சன், சம்வர்த்தனா மதர்சன். இந்த ஸ்டாக்கையும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஸ்டாக்கு. எல்லாருடைய போர்ட்ஃபோலியோலும் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்ரு அப்படின்னு சொல்லிட்டு மதர்சன் ட்ரஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா 50 கோடியா அந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க. 2 டைம் வாங்கியிருக்காங்க. டிசம்பர் 30ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. ஜனவரி 1ஆம் தேதியும் டிசம்பர் 30ஆம் தேதியும் பார்த்திங்கன்னா அதிகமான குவான்டிட்டி வந்து இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு நியூஸ்ன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்சிஎல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க ஸ்டேக்கை. அவங்களுடைய குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டிசம்பர் 31ஆம் தேதி 2 டைம் வாங்கியிருக்காங்க. டிசம்பர் 30ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. டிசம்பர் 24ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. டிசம்பர் 20ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. டிசம்பர் 19ஆம் தேதி, இது மாதிரி டிசம்பர் 18ஆம் தேதி, டிசம்பர் மாதம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குவான்டிட்டி வந்து என்சிஎல் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கு, எல்லாருக்குமே தெரிஞ்ச பேங்க் இது. இந்த பேங்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்காங்க. டிசம்பர் 31ஆம் தேதி பார்த்திங்கன்னா இமிடியேட் ரிலேட்டிவ்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 200 ஸ்டாக்கு, அதுக்கப்புறம் ஒரு 200, டிசம்பர் 23ஆம் தேதி, டிசம்பர் 15ஆம் தேதி, டிசம்பர் 8ஆம் தேதியும் பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த ஸ்டாக்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கேபிஐ கிரீனு. கேபிஐ கிரீன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டாக்கு தான் அது. நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு அருமையான ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஒரு க்ரீன் எனர்ஜியில் இந்த ஸ்டாக் வந்து ப்ரொமோட்ரு பாருங்கள். 31ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதி பார்த்திங்கன்னா 2,42,000, 1,37,000, 90,000, அப்புறம் டிசம்பர் 30ஆம் தேதி 10,18,000, 1,10,000, அப்புறம் 433, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டாக் வாங்கியிருக்காங்க. அந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் வீக்கில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஸ்டாக்குன்னு சொல்லலாம் அந்த ஸ்டாக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ணா போர்ஜிங் அப்புறம் ஒரு கம்பெனி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்டாக்கை வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மார்கன் ஸ்டான்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு அருமையான நியூஸ்ன்னு சொல்லலாம். மார்கன் ஸ்டான்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாருங்கள், சொசைட்டி ஜெனரேட் வந்து பற்றி விற்றுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மார்கன் ஸ்டான்லி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 30ஆம் தேதி வாங்கியிருக்காங்க இந்த ஸ்டாக்கை. ஆமாம், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முக்கியமான தகவல் நிறையா பார்த்துக்கோங்க. ப்ரொமோட்டர் வாங்கின பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பங்குகள் முக்கியமான பங்கு, நம்ம பார்த்த பங்குகள் எல்லாமே முக்கியமான பங்குகள். இந்த எல்லா பங்குகளையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஆமாம், நீங்கள் எந்த ஒரு ஸ்டாக்காக வாங்குறதாலும் ஒரு நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டரை கேட்டு வாங்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் போய் சேர இந்த இன்ஃபர்மேஷனை அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்படியே Subscribe பண்ணி எனக்கு motivation பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.